தோழர்களுக்கு வணக்கம். சீமான் அடிக்கடி ஒன்று சொல்லிட்டே இருக்காரு, என்னுடைய எதிரிகத்தான் இந்த மாதிரி என்னை ஜமாளிக்க முடியாம அடிக்கடி அந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து வச்சு இந்த மாதிரி ஒண்ணுமில்லாத பிரச்சனையை பெருசு பண்ணிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா தப்பே நான் செய்யல, ஆனா தப்பு இல்லை செய்யாத என் மேல இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க என்று சொல்லி அடிக்கடி சொல்றாரு. அவர் சொல்வது உண்மைதான். உண்மையாலும் தான் அவரு எதிரிங்க தான் இந்த வேலை பண்றாங்க. யார் அந்த எதிரிங்க, எதுக்காக இந்த மாதிரி பேசுறாங்க என்று பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அவங்க எதிரி யாருன்னு பாத்திரலாம். பாருங்க,
விசாரிக்கணும்ல. விசாரிக்காம நீ உறுதி பண்ணிட்டு போயிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? என்னமோ வயசுக்கு வந்தோன்னே குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டில் வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும். என்ன உங்க மனநிலை என்ன? யோ, இதே சீமான்
என்ன பேசுறாரு பாத்தீங்களா? ஏதோ வயசுக்கு வந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் சோளக்காட்டுல வச்சு கற்பழிச்ச மாதிரி என்று பேசுறாரு. இவர் தான் அவருடைய இந்த நடவடிக்கைக்கு எல்லாம் காரணம், அவருடைய வாய் தான். இதுதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம். இதுவே இது வந்து யாரும் செய்யாத தப்பு இல்லை, ஏதோ இவர் மட்டும் தான் இந்த மாதிரி இருக்காரு. இந்த கேஸ் வந்து ஒரு விசித்திரமான கேஸும் இல்லை, இது வரைக்கும் வழக்காடு மன்றங்கள் சந்திக்காத கேஸும் இல்லை. இந்த மாதிரி பல கேஸுகள், ஏன் நம்ம வந்து நம்ம கிட்ட கூட இந்த மாதிரி நியாயங்கள் பஞ்சாயத்துக்கள்லாம் கூட இந்த ஆலமரத்தடியில உட்காந்து பஞ்சாயத்து பண்றாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் கூட ரொம்ப ஈஸியா இந்த பிரச்சனைக்கு சால்வ் பண்ணிடுவாங்க. இவரோட வாயினால தான் இவ்வளோ தூரம் இந்த கேஸ் வந்திருக்கு. இவரு நம்ம வந்து இப்படியே வச்சுக்கலாம், இவரு பெண்களை என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னு தெரியல. முதல்ல இந்த பேச்சுக்கு வந்துடலாம். ஏதோ சோளக்காட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து குடிசையில உட்கார்ந்து இருக்கிற பொண்ணை கூட்டிட்டு போய் என்று சொல்லி சொல்றாரு. அவர் சொல்ற வார்த்தைகள்லாம் வெளியில வெளிப்படையா பேசுற மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசல, அவ்வளவு அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசுறாரு. அந்த பொண்ணு விஜி அப்ப அந்த 15 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த பொண்ணு வயசு பொண்ணா தான் இருந்தது, சின்ன பொண்ணு தான். சின்ன பொண்ணு தான் தூக்கிட்டு போய் வச்சு அவர் வந்து அந்த பொண்ணு வாழ்க்கையை சீரழிச்சாரு. ஒரு பொண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சுட்டு இவ்வளவு கேவலமா அவரே வந்துட்டு இந்த வீடியோவுல அவரே வந்து வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. ஆமா, நான் அந்த பொண்ணை வந்துட்டு அந்த பொண்ணு விருப்பப்படிதான் வந்ததுன்ட்டு அவர் வந்து நாராசமா பேசுறாரு. பாருங்க,
ஒரு கொள்ளக்காட்டுல இருந்த பொண்ணை கூட்டு வந்து நான் பண்ணிட்டேன்னு சொன்னது ஒரு விமர்சனம் ஆயிருக்கே சார்.
யார் விமர்சிக்கிறா?
சமூக தளங்கள்.
சமூக தளங்களை விமர்சிக்கிறவன் யார்? எப்பவுமே என்னை விமர்சிச்சுட்டு இருக்கேன் தானே. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. நான் வலுக்கட்டாயமா ஒரு பெண்ணை வன்புணர்வு செய்ததுனா விரும்பி வந்து அதை அவள்கிட்ட கேட்க வேண்டியதானே, கேட்க வேண்டியதானே. நீ வலுக்கட்டாயமா வந்து பிள்ளைய பாலியல் தொந்தரவு பண்ணவனை விட்டுற, விரும்பி வந்து பணம் வாங்கிட்டு போனவனை பிடிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க.
இவர் பேசுற வார்த்தைகள்லாம் நம்மளால வெளிப்படையா சொல்ல முடியாது, அவ்வளவு ஆபாசமா பேசுறாரு. அந்த விஜி வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு வயசு பொண்ணாதான் இருந்தது. இவரே சொல்லிட்டாரு அந்த பெண்ணோட வாழ்க்கைய அந்த பொண்ணு வழினா வந்ததாகவும் சொல்லிட்டாரு. சரி இருக்கட்டும், அவர் பேச்சிலேயே வச்சுக்கலாம். இந்த மாதிரி பல பஞ்சாயத்துக்கள் நமக்கு வந்திருக்குது. இப்ப இந்த காணொலியில வந்து அந்த பொண்ணா விரும்பி ரெண்டு பேரும் விரும்பி இருந்ததாக சொல்லியிருக்கிறாரு. இந்த இவருடைய பேச்சுல இருந்தே நம்ம இந்த பஞ்சாயத்தை எப்படி பண்ணுவோம்னா, நம்ம கிட்ட இந்த மாதிரி வழக்குகள் பல வழக்குகள் வருது. அந்த வழக்குகள்ல வந்துட்டு இப்படி ஒரு கேஸ் வந்தாக்க நம்ம என்ன பண்ணுவோம்னா, ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வச்சு விரும்பி திருமணம், விஜய் சொல்லுது திருமணம் பண்ணிக்கிட்டு நாங்க திருமணமே பண்ணிக்கிட்டோம்னு. சரி, திருமணம் பண்ணனதாவும் வச்சுக்கலாம், பண்ணாததாவும் வச்சுக்கலாம். திருமணம் பண்ணனவங்களே வந்துட்டு விவாகரத்து பண்ணிட்டு அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடுறாங்க. பல திருமணங்கள் ஒருத்தர் பல விவாகரத்து பண்றாங்க, ஒருத்தர் பல திருமணங்கள் பண்றாங்க. அதெல்லாம் இங்க வந்து பிரச்சனையாகல. இங்க வந்து சீமான் வழக்கு தான் இப்ப வந்து பிரச்சனையா இருக்குது. நான் முதல்லயே சொன்ன மாதிரி இது வந்து விசித்திர வழக்கு ஒண்ணும் இல்லை, நீதிமன்றம் கண்டிராத வழக்கு இல்லை. இந்த மாதிரி வழக்குகள் நாம பல பார்த்திருக்கோம். இந்த மாதிரி வழக்குகளை நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பொண்ணு முதல்ல கேஸ் கொடுக்கும்போது நீ கூப்பிட்டு வச்சு, சரி இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறியா, நீ உன் கூட இனிமே என்னால வாழ முடியாது, இந்த மாதிரி நடந்ததுனால உனக்கு என்ன தேவையோ அதை நான் செஞ்சு கொடுத்துட்றேன், உனக்கு எனக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வேணாம் என்று சொல்லி அந்த பொண்ணு என்ன டிமாண்ட் வைக்குதோ, அந்த பொண்ணுக்கு ஒரு அக்கா இருக்காங்க, உடம்பு சரியில்லாத அக்கா, நோயாளி அக்கா, அந்த பொண்ணு உன் கூட வாழ்ந்துருச்சு, அதனால கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணி அதை ஒரு எழுத்து பூர்வமா எழுது வாங்கிக்கிட்டு அந்த பொண்ணுக்கு வாழ்வாதாரத்துக்கு என்ன, ஜீவாதாரத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணி இருந்தாக்கா அப்பயே அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும், 2011லயே முடிஞ்சிருக்கும். சரி, அதுவும் இல்லை, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் தொடர்பு இல்லை, அந்த பொண்ணு பொய் கேஸ் கொடுக்குதுங்கிறியா, அதான் ஜெயலலிதா ஆட்சியில தான் நடவடிக்கை எடுக்கல, என் மேல தப்பு இல்லாததுனால தான் அம்மையார் வந்து நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்கல்ல, அப்பயே கூப்பிட்டு வச்சு அவங்க விஜய் கம்ப்ளைண்ட் பண்ணப்பயே கூப்பிட்டு வச்சு, நீ பாருமா ஆதாரம் எதுவும் இல்லை, நீ தப்பான புகார் கொடுக்குற, அதனால நீ எழுதி வாங்கிக்கிட்டு அப்பயே வந்துட்டு நீ இது தப்பான புகார்னு சொல்லி எழுதி வாங்கியிருந்தா அப்பயே இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். இதையெல்லாம் செய்யாம இத்தனைக்கும் நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் போய் மேடை மேடையா ஆ ஊன்னு கரத்தை போட்டுட்டு திரியிறீங்கல்ல, இதை அப்பயே செஞ்சிருந்தா அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். இந்த மாதிரி பஞ்சாயத்துகள் பல பஞ்சாயத்துக்கள் ஆலமரத்தடியில உட்காந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதை செய்யாம ஒரு கட்சி தலைவன் இதை செய்யாம அந்த பொண்ணை கூப்பிட்டு வச்சு கேஸ் கொடுக்க வச்சு நம்ப வச்சு நம்ப வச்சு ஏமாத்திட்டு அது வந்து கோவத்தின் உச்சிக்கு போயிட்டு மீடியாக்கள்ல பேச ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு வீடியோவா ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கு. நீ தப்பே பண்ணல அப்படின்றவன் என்னத்துக்கு வந்துட்டு மதுரை செல்வத்தை வச்சு பஞ்சாயத்து பண்ண வச்ச, மதுரை செல்வம் பஞ்சாயத்து பண்ண வீடியோவும் அந்த பொண்ணு வந்து ரிலீஸ் பண்ணிருக்கு பாருங்க.
பெரிய அக்கா எப்படி இருக்காங்க?
மதுரை செல்வம் பேசுறாரு
அக்கா சாப்பிட்டாங்களா? இன்னைக்கு என்ன சமையல் இன்னைக்கு அக்கா வீட்டுல? ஆ அக்கா எப்படி பாட்டு உங்களுக்கு உங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் பொருந்தும் சரியாக்கா? ஆனா கடைசியில ஒரு வாக்கியம் சொன்னாருங்க, சுத்தி இருக்க எவனையும் நம்பாதீங்க அரசியல்வாதிகள் அப்படின்னு. உண்மைக்கே அதுதான்க்கா உண்மை. கற்பூரம் வந்து தேவைக்கு பயன்படுத்திட்டு ஓடிடுவாங்க. நம்மள மாதிரி உறுத்தா யாருமே நிற்க முடியாது. அது மாமாவுக்கு தெரியும். அது பண்ணிடுவாருக்கா. நீங்க இப்ப பேசுனதை அனுப்பிச்சு விட்டேன். உண்மைக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுக்கா. ஏக்கா உங்க வீட்டுக்கார்ட்ட பேசுறதுக்கு யார்கிட்டக்கா கேட்கலாம்?
பாருங்க. உங்க வீட்டுக்காரர்கிட்ட பேசுறதுக்கு யாருக்கிட்ட காப்பி கேட்கணும்?
அவர் வருவாரு, உங்களை பார்க்க வருவாரு. கண்டிப்பா ஒரு நாள் உங்களுக்கு ஃபோன் வரும். நீங்க எந்த கவலைப்படாதீங்க, சரியா இருக்கும். சரியா?
நீங்க எந்த தப்புமே பண்ணலன்றவங்க எதுக்கு இந்த மாதிரி உங்க வீட்டு வேலைக்காரங்களை வச்சு உங்க கட்சிக்காரங்களை தம்பிகளை வச்சு இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க? அப்ப பேசும்போதாவது எழுதி வாங்கிக்கிட்டு 50,000 ரூபாய் கொடுத்தேன்னு சொல்லும் போது பேசி வாங்கிக்கிட்டு எழுதி வாங்கிக்கிட்டு கொடுத்திருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனை பெருசாகுது இல்ல. இது ஒரு சாதா பிரச்சனை தான். நீங்க பேசுறது மீடியாவுல நீங்க ஏதோ பொதுமக்களுக்கு தகவல் சொல்றதாவும் உன் தம்பிகளுக்கு தகவல் சொல்றதாவும் நீங்க மீடியாவுல இப்ப பேசுனீங்க பாத்தீங்களா? நான் என்ன சமைஞ்ச பொண்ணுமா தூக்கிட்டு போய் வச்சு பண்ணனேன்னு சொல்லிட்டு பேசுனீங்க பாத்தீங்களா? இது எல்லாம் இதுக்கெல்லாம் கோர்ட்டுல போய் பதில் சொல்லி ஆகணும். ஒரு பொண்ணை வந்துட்டு ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்து அந்த பொண்ணை நிற்கதியா நிக்க வச்சுட்டு அந்த பொண்ணு வாழ்வாதாரத்தை பறிச்சுட்டு அந்த பொண்ணு நல்ல டாப்ல இருந்த கதாநாயகி அந்த பொண்ணை கொண்டுகிட்டு வந்துட்டு இப்படி அந்த பொண்ணு வாழ்க்கையை சீரழிச்சு இந்த மாதிரி பண்ணிவிட்டு உனக்கு வந்துட்டு 2.5 லட்ச ரூபாய் வாடகை வீட்டுக்கு. இந்த நேத்து கைது பண்ண அந்த துணை ராணுவ அதிகாரிக்கு வந்துட்டு அவருக்கு 50,000 ரூபாய் சம்பளம். அது இல்லாம 2-3 கார் இருக்கு, வீட்டுல ஆடம்பர பொருட்கள்லாம் இருக்குது. ஏறக்குறைய இந்த கணக்கெல்லாம் போட்டாக்கா உன் வீட்டுக்கு எப்படி ஒரு 5 லட்ச ரூபாய் 5-6 லட்ச ரூபாய் செலவு மாச செலவே ஆகும் போல இருக்கு. இவ்வளவு செலவு பண்ணி நீ ஆடம்பரமா வாழ்ற நீ இத்தனைக்கும் இந்த பணம்லாம் வந்து நீ வந்து தொழில் பண்ணி ஃபேக்டரி வச்சு நடத்தி சம்பாதிச்சு வாங்கின பணம் இல்ல. ஏமாத்தி திரள் நிதி திரட்டி ஏமாத்தி புடுங்குற பணம் தான். அப்படி புடுங்கின பணத்தை அந்த பொண்ணு அவங்க அக்காவை வச்சுக்கிட்டு வாழ்வாதாரத்தை இழந்து எப்படி வாழ்க்கையை நடத்துவது என்று அந்த நடிக்கவும் போக முடியாம, ஏன் உடம்பு சரியில்லாத அக்கா இருக்காங்க அவங்கள பாத்துக்கணும், எப்படி வாழ்க்கையை நடத்துறது என்று ஜீவனாம்சம் ஜீவாதாரம் பண்ண வழி இல்லாம உட்காந்துட்டு இருக்கிற பொண்ணுக்கு இந்த என்னால இவ்வளவு குடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி குடுக்குறேன்ட்டு அதை வந்து எழுதி வாங்கிட்டு இருந்திருந்தா அப்பயே முடிஞ்சிருக்குமே. இந்த பிரச்சனையெல்லாம் இவ்வளோ பெருசானதுக்கு நீ தான் காரணம், உன் வாய் தான் காரணம். இதை செய்யறதுக்கு உனக்கெல்லாம் துப்பு இல்ல. நீ வந்துட்டு அவங்க இப்படி பண்றாங்க என்ன சமாளிக்க முடியல, என்ன சமாளி, நீ எல்லாம் என்ன அவ்வளவு பெரிய ஆளு உன்னை சமாளிக்க பண்றதுக்கு? நீ பண்ண தப்புக்கு நீ தண்டனை அனுபவிக்கிற. இதுக்கு எதுக்கு இந்த கட்சி இப்படி பண்ணுது அந்த கட்சி அப்படி பண்ணுது? என்ன சாமான் உனக்கெல்லாம் அறிவே இல்லையா கொஞ்சம் கூட? இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற நீ தான் இப்படின்னா உன் பொண்டாட்டியே அதுக்கு மேல. நான் தான் கிழிக்க சொன்னேன், என்ன கைது பண்ணுங்களே.
நோட்டீஸை கிழிக்க சொன்னேன், என்ன கைது பண்ணுங்க. உன்னையும் கிழிக்க சொன்னா உன்னையும் தான் கைது பண்ணுவாங்க. இதை நேற்று போலீஸ்கார் வந்து கேட்கும்போது அப்ப ஏன் சாரி சார் சாரி சார்னு போய் கெஞ்சிக்கிட்டு போனேன். அப்ப கெஞ்சிக்கிட்டு போயிட்டு இன்னைக்கு வந்து நான் தான் கிழிக்க சொன்னேன் மீடியா முன்னாடி. இது எல்லாம் ஆதாரங்கள். கிழிக்க சொன்ன ஒட்டனதை எதுக்கு கிழிக்க சொல்லணும்? இதெல்லாம் ஆதாரங்கள். சம்பந்தப்பட்டவங்க பார்க்கணுன்றதுக்காக தான் ஒட்டுறது. அது அவர் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க ஏன் கிழிக்கிறீங்க? இதுக்கெல்லாம் கோர்ட்டுல போய் பதில் சொல்லணும். ஆதாரத்தை உருவாக்குறது நீங்க, தப்பு பண்றது நீங்க. இவ்வளவும் நீங்க பண்ணிட்டு தப்ப போயிட்டு என்ன சமாளிக்க முடியல. சரி உங்க பேச்சுக்கே வரேன், வழக்கு நான் தானே தொடுத்தேன் அப்படின்ட்டு நேத்து நீங்க தானே பேசுனீங்க, சீமான் தானே பேசுனீங்க. நீங்க வழக்கு தொடுத்த வழக்கு தானே. ஹைகோர்ட் வந்துட்டு இந்த வழக்கை ரத்து பண்ண முடியாது, நீங்க ரத்து பண்ண சொல்லி வழக்கு தொடுத்தீங்க. ஹைகோர்ட் வந்து ரத்து பண்ண முடியாது, இதுல முகாந்திரம் இருக்கு, தொடர்ந்து நடத்துவோம்னு சொல்லிருச்சு. சரி, அது நீங்க தொடுத்த வழக்கு தானே. ஹைகோர்ட் வந்து தொடர்ந்து விசாரணை பண்ணி அறிக்கை தாக்கல் பண்ண சொல்லி போலீஸ்க்கு உத்தரவிட்டுருக்கு. அப்ப ஹைகோர்ட் கொடுத்த வழக்க தீர்ப்பை போலீஸ் நடைமுறைப்படுத்தணும்ல, அதுதானே நியாயம் தர்மம். நீ எல்லாத்துக்கும் வாய் கிளிய போய் பேசுறல்ல, திமுகன்னா மட்டும் உனக்கு வாய் கிழியுது, 7 முழம் வாய் கிழியுது இல்ல. இப்ப உனக்கு இந்த நியாயம் இந்த சட்டம் உனக்கு தெரியாதா? அது அரசு சொன்னாக்கா, இது ஹைகோர்ட் சொன்னாக்கா அதை போலீஸ்காரங்க நிறைவேற்றுவாங்கன்னு இப்ப உனக்கு அந்த சட்டம் தெரியாதா? என்ன அவசரம்னு கேக்குற? போலீஸ் கூப்பிட்டா போகணும். அது வந்து விசாரணைக்கு நீதிமன்ற ஜனாதிபதியே அழைச்சாலும் போய் தான் ஆகணும். இந்த அறிவு கூட உனக்கு இல்லையா? நீ என்ன அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா? நீ கூப்பிட்டா உடனே வரணுமா? நேத்து தான் சொன்ன, நீ கூப்பிட்டா உடனே வரணுமா? உன் தம்பிங்களுக்கு நீ என்னத்தை தான் சொல்லித்தர? சட்டத்தை மதிக்க சொல்லி சொல்லி தெரிய நீ அவ்வளவு ஆணவமா திமிரா நேத்து பேசின. இன்னைக்கு என்னை அன்போடு நான் என்னை வந்தே ஆகணும்னு கூப்பிடுறாங்க, விரும்புறாங்க, அதனால போறேன். இவரு பெரிய லவ்வரு, இவர் அன்பா கூப்பிடுறாங்க, அதனால போறாங்களாம். இவ்வளவு வாய் உன் திமிருக்கு தான், உன் வாய் தான் உனக்கு எதிரி. எவ்வளவு பேச்சு பேசியிருக்கிற. நீயே சொன்னல 230 கேஸுக்கு மேல அரசியல் கட்சி தலைவர்களே நான் தான் அதிகமா வாங்கியிருக்கிறேன், நீயே பேசணும்ல. அவ்வளவும் உன் திமிரு. நீ தானே பேசுன, ராஜீவ்காந்தி கொன்னது நான் தான், எங்க இயக்கம் தான் கொன்னதுன்னு. அதுக்கு தான் நீ ஏதாவது நல்லது செஞ்சுட்டு மக்கள் பிரச்சனைக்காக நீ போராடி உள்ள போனியா? உலகத்துல இருக்கிற திருட்டு முள்ள மாதிரித்தனம் அத்தனையும் பண்றவன் நீ தானே. ஒரு ராஜீவ்காந்தி ஒரு பிரதமரை நான் தான் கொன்னேன்னாக்கா உன்னை வேணா கொஞ்சுவாங்களா? உள்ள தூக்கி போட மாட்டாங்க. இலங்கை சிங்கள பெண்களை வந்து என்ன பண்ணுவேன்னு சொன்ன, அந்த பெண்களை கற்பழிப்பேன்னு பேசல, நீ ஒரு பொண்ணு விட மாட்டேன்னு பேசல. இப்படி பேசினா உன்னை தூக்கி உள்ள வைக்க மாட்டாங்க. இப்ப விஜயலட்சுமி விஷயத்துல என்ன பேசுற? உன்னை சுத்தி பொண்ணுங்களா உக்காந்துட்டு இருக்குதுங்க. அந்த பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு இன்னொரு பெண்ணை பத்தி கேவலமா பேசுற. அதுல வீரப்பனோட பொண்ணு இருக்குது. வீரப்பன் எவ்வளவு பெரிய மாவீரன், சட்டத்துக்கு எதிரான தொழில் செஞ்சாலும் அவர் பெண்களை மதிச்சாரு. காட்டுக்குள்ள நாங்க அவர் இருக்கிற நம்பிக்கையில தான் காட்டுக்குள்ளேயே போறோம்னு பெண்கள் அவர் மேல வந்து அவ்வளவு நம்பிக்கையா வந்து அவரை பத்தி பெருமையா சொன்னாங்க. சட்டத்தை மதிச்சாரு. சட்டத்துக்கு விரோதமா நான் தொழிலை செஞ்சாலும் மக்கள்கிட்ட நீதியா நடந்துகிட்டாரு. மக்கள்கிட்ட எந்த மக்கள்கிட்டயும் அவர் தப்பு பண்ணல, அநீதி பண்ணல. அப்படியாப்பட்ட ஒரு தலைவருக்கு வீரப்பனுக்கு பிறந்த அந்த பொண்ணு அங்க பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அவன் அப்படி பேசிட்டு இருக்கான், அந்த பொண்ணு சிரிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கு. உண்மையிலேயே வீரப்பனோட பொண்ணு தானா இப்படி இவ்வளவு கேவலமா அந்த பொண்ணு அந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் சிரிச்சிட்டு உக்காந்துட்டு இருக்குதே அப்படின்னு ஒரு பெண்ணை பத்தி தரக்குறைவா பேசும்போது ஒரு பெண்களுக்கு கோபம் வர வேணாமா? உதவி கேட்டு வந்தாக்கா 50,000 கொடுப்பியா நீ உதவி கேட்டு வரவங்களுக்கு? எல்லா பொண்ணுங்களும் வராங்களா உங்ககிட்ட உதவி கேட்டு? அப்போ உன் பொண்ணை சுத்தி உக்காந்துட்டு இருக்கிற பொம்பளைங்களாம் உதவி கேட்டு வந்தவங்களா? அவங்களுக்குலாம் நீ கொடுத்தியா காசு? அதுக்குதான் உன்னை சுத்தி உட்கார வச்சிட்டு இருக்கிறியா? ஒரு பொண்ணை பெண்ணை கேவலமா பேசுற, உன்னை சுத்தியும் பொண்ணுங்களை உட்கார வச்சுக்கிட்டு நீ எவ்வளவு கேவலமானவன், தரங்கட்டு போனவன். இதுக்கே உன்னை வந்து உள்ள தூக்கி வைக்கணும். நீ பேசுற நீ பண்ற அவ்வளவு அயோக்கியத்தனத்துக்கும் பெண்களை சாட்சியா கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிட்டு இருக்கிற. தயவு செஞ்சு இந்த பொண்ணுங்களை பார்த்து கேட்டுக்கிறேன், அவமானமா இருக்குதுமா நீங்க நிக்கிறத பார்த்தா எங்களுக்கு அவமானமா இருக்குது. இவ்வளவு ஒரு தரங்கட்டம் கூட போய் நின்றுட்டு இருக்கிறீங்களே அப்படின்னு நினைக்கும் போது எங்களுக்கு அவமானமா இருக்குது. என்ன ஒரு ஒரு தராதரம் வேணாமா? தலைவன் ஒரு கட்சியோட தலைவன் சொல்லிக்கிறதுக்கு ஒரு தராதரம், ஒரு ஒரு குவாலிட்டி வேணாமா? இவ்வளவு கேவலமா நிக்கிறீங்க. சீமானோட வாய் தான் ஆரம்பத்துல இருந்து அவரை பேச்சையும் அவர் செயலையும் எடுத்துக்கிட்டா பொய் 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 எல்லாமே பொய் தான். இவ்வளவு பொய்யும் பேசின தலைவர்களை கேவலமா பேசுறது, மக்களை ஓட்டு போடுற மக்களை கேவலமா பேசுறது, அருந்ததியர் மக்களை கேவலமா பேசுறது, பெரியார் இவ்வளவுதான் பேச்சுன்னு இல்லை, அவ்வளவு கேவலமா பேசினேன். இதுக்குதான் உனக்கு வந்து கேஸே தவிர நீ மக்களுக்காக போராடிட்டு உள்ள போகல. அதையும் வேற பெருமையா பேசிக்கிற. 230 வழக்கு இருக்குதுன்னு நீ பேசுற பேச்சுக்கு இந்த வழக்குல ரொம்ப குறைவு. இன்னும் நீ அனுபவிப்ப. விஜய் சொல்லிட்டு இருக்குது, என் பாவம் உன்னை சும்மா விடாதுன்னு விஜய் சொல்லிட்டு இருக்குது. ஆனா இந்த தமிழ்நாட்டு மக்கள் மொத்த பெண்களும் உன்னை அந்த பெண்களோட உன்னை எல்லாம் சபிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த பாவம் உன்னை இப்போ சும்மா விடாது. ரொம்ப அனாவசியமா பெண்களை நீ கேவலமா அதுவும் சுத்தி நிக்க வச்சுக்கிட்டு பேசுறல, அது உன்னை சும்மா விடாது. கேவலமான பிறவி. இன்னைக்கு நீ கைது ஆக போற, அதையும் அதுக்கும் ஒரு காணொளி பண்ணத்தான் போறோம். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கமெண்டை பதிவு செஞ்சு பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.